Hello friends, welcome to for special kitchen. நம்ம இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக காரப்பிடி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கப்பில் 2 கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். அடுத்தது ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு மூணும் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லித்தழை கிள்ளி போட்டுக்கிறேன். இது கூட 3 பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகம்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்தி போட்டுக்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சியை குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கிறேன். 1/4 கப் அளவு தேங்காய் துருவி போட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா கிளறி விட்ட பிறகு 2 கப் அரிசி மாவு எடுத்ததுக்கு நான் இன்றைக்கி 4 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. எந்த கப்பில் அரிசி மாவு எடுக்கிறோமோ அந்த கப்பில் தான் நம்ம தண்ணி ஊற்றினா சரியாக இருக்கும். இப்போ தேவைக்கேற்ப உப்பு போட்டுட்டு இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணுங்க. தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம அரிசி மாவு போட்டு கிளறி விடணும். அரிசி மாவு போட்ட பிறகு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி விட்டிங்கன்னா இந்த மாதிரி ரெடி ஆகிடும். இப்போ ஈரக்கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா ஆறின பிறகு எல்லா மாவையும் ஒன்று சேர்த்துற மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு கொஞ்சம் மாவு எடுத்து உருண்டை பண்ணிவிட்டு இந்த மாதிரி விரல் பதியிற மாதிரி அமுத்திட்டிங்கன்னா பிடி கொழுக்கட்டை ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், நான் இன்னொரு மாவையும் அமுத்திக்கிறேன். இதே மாதிரி நான் எல்லா மாவுலேயும் கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ பாதி மட்டும் நான் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா கொதித்த பிறகு இட்லி தட்டு மேலே துணி விரிச்சிட்டு நம்ம பிடிச்சி வச்ச கொழுக்கட்டையை ஒவ்வொன்றா வச்சு வேக வச்சுக்கலாங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணும். தண்ணி இது மேலே விழுகாததுக்காக நான் வந்து ஒரு துணி விரிச்சு விட்டுக்கிறேன். அப்போ தான் வந்து கெட்டியாக இருக்கும், இல்லாட்டி கூழ் மாதிரி ஆகிடும். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துடலாம். ஈரக்கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது நல்லா ஆற வச்சுட்டு அப்புறம் தான் எடுத்து சாப்பிட்ணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். உடனே எடுத்திங்கன்னா கூழ் மாதிரி இருக்கும். அதனால் ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சுட்டு தான் எடுத்து நம்ம எல்லாத்துக்கும் பரிமாறணும். இதே மாதிரி நீங்களும் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக காரப்பிடி கொழுக்கட்டை செய்து பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. மீண்டும் ஒரு சூப்பரான ரெசிபியுடன் வரேன். Thank you.